ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய காலேஜ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் டிஎன்இஏ ரிலேட்டடான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னம்னா நமக்கு அது கவர்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து அது ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் தேவை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்பொழுது நமக்கு எந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நமக்கு தேவைப்படக்கூடியது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சரிங்களா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எப்பயுமே வந்து ஒரு பத்து காப்பி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு காப்பி வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதில் ஒரு நாலு காப்பி, அதில் ஒரு நாலு காப்பின்ட்டு உங்களுடைய பழைய ஃபோட்டோ இருந்து நீங்கள் அதை வந்து போய் ஸ்டுடியோவில் வந்து ஃபோன் நம்பர் சொல்லி எடுக்கிறது அந்த மாதிரி வேணாம். உங்களுடைய ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து தேவையான ஒரு டாக்குமெண்ட். ஸோ உங்களுடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாஸ்போர்ட்டில் ஒரு பத்து ஃபோட்டோவும் உங்களுக்கு ஸ்டாம்ப் சைஸில் ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு ஃபோட்டோவும், சரிங்களா? எல்லாமே ஒரே யூனிஃபார்மாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. யூனிஃபார்ம்னா உங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்மில் நீங்கள் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் இருந்தாலுமே அது ஒரே மாதிரியாக இருக்க மாதிரி ஃபோட்டோ, சரிங்களா? இதில் ரெண்டு ஃபோட்டோ, அதில் ரெண்டு ஃபோட்டோன்னு பழைய ஃபோட்டோவெல்லாம் ரெண்டு ரெண்டாக பொறுக்கி எட்டு காப்பி பத்து காப்பின்னு வச்சுக்காம ஒரே ஃபோட்டோவாக ஒரு பத்து ஃபோட்டோ ஸ்டாம்ப் சைஸில் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு அல்லது எட்டு ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு ஃபோல்டரில் நீங்கள் வந்து ஒரு ஜேபேக்காவோ அல்லது வந்து ஒரு பிடிஎஃபாவோ நீங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் ஃபோட்டோ காப்பியாகவும் வச்சுக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து நமக்கு தேவை, சரிங்களா? ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்ல வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் கண்டிப்பாக வேணும், சரிங்களா? ஸோ அதுக்கான அக்கௌண்ட் இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கான பாஸ்புக்கை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுவுமே ஒரு தேவையான ஒரு டாக்குமெண்ட் தான், சரி. பர்த் சர்டிஃபிகேட்டும் வந்து ஒரு தேவையான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஸோ அதையுமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. முனிசிபாலிட்டிலேயோ அல்லது வந்து நீங்கள் மாநகராட்சியிலையோ போய் அப்ளை பண்ணி உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவுமே ஒரு தேவையான டாக்குமெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு, ஓகே. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிட்டி certificate. இது ரொம்பவே முக்கியமான ஒரு certificate அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னம்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ஒரு கம்யூனிட்டிக்கு கீழே வர்றோம், ஸோ நமக்கான சலுகைகள் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை கிளைம் பண்ண முடியும், சரிங்களா? அதனால நமக்கான இடஒதுக்கீடு, நம்ம எந்த எந்த ஒரு இடத்துல வரப்போகிறோம், அதாவது ஓசியில் வரப்போகிறோமா, பிசியில் வரப்போகிறோமா, எம்பிசியில் வரப்போகிறோமா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா, ஸோ நமக்கான கோட்டா எது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் தான், சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் தேவை. இதையுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நேட்டிவிட்டி certificate, சரிங்களா? இது வந்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்க்கான ஒரு certificate. ஸோ இதையுமே வந்து ஒரு முக்கியமான சர்டிஃபிகேட்ஸ் தான். இதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு ரீசெண்டான ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. பழைய சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் மறுபடியும் வந்து அப்ளை பண்ணி புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கிறது பெட்டர், ஓகேங்களா? அடுத்ததான் நமக்கு என்ன certificate தேவை அப்படின்னு பார்த்தோம்னா இன்கம் certificate. இந்த இன்கம் certificate எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆனுவல் இன்கம், உங்கள் ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்குன்னு சில ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து எஸ்சி எஸ்சிஏ கம்யூனிட்டிக்குள்ள வர்றீங்க, உங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்ஸ் வருது அப்படின்னா உங்களுடைய இன்கம்மை பொறுத்து தான் அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால வந்து இந்த சர்டிஃபிகேட்டுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்டான certificate. Community certificate, sorry income சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து இது வந்து இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி நம்ம ஆன்லைன் வழியாகவே வாங்க முடியும். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக்கில் இருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் டைம் எடுக்கலாம். அதனால நீங்கள் ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு பதட்டத்தில் தடுமாறிட்டு அப்போ வந்து எல்லோருமே ஒரே டைமில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ரேர் ஆகி போயிடும். அதனால் நீங்கள் இப்பயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து அட்வான்ஸாகவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து இ சேவை மையத்தில் கிடைக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் தான், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். தென் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ்க்கான certificate இருக்குது அப்படின்னா, அதாவது எக்ஸ் ஆர்மி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிக்கான certificate, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வந்து நேஷ்னல் லெவல்லையோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ ஸ்டேட் லெவல்லையோ அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையுமே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிசல்ட் வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மார்க் ஷீட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. நம்மளுடைய tenth mark sheet, eleventh and twelfth இந்த மார்க் ஷீட்ஸ் எல்லாமே நமக்கு கொடுப்பாங்க. நம்மளுடைய டிசி வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாமே நமக்கு ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ். இந்த சர்டிஃபிகேட்ஸுமே ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் வாங்கிருங்க. நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டெம்பரவரி மார்க் ஷீட் கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதையெல்லாம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டு வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டாகவும் வச்சுக்கோங்க. ஒரு பிடிஎஃபாவோ அல்லது வந்து ஒரு ஜேபேக்காவோ போட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாமே கண்டிப்பாக தேவை, சரிங்களா? நமக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷனுக்கு போகும்பொழுது அல்லது உங்கள் கையில் சர்டிஃபிகேட்ஸ் இல்லை, ஜெராக்ஸ் காப்பி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இருக்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் எல்லாமே ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து certificate வெரிஃபிகேஷன், அதே மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் காலேஜில் ஒரு சில இடத்துல நம்ம சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த இடத்துல உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து ஃபியூச்சரில் ஒரு certificate தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவிலிருந்து நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த certificates இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்ட்ஸ், இதுல எல்லாம் ஏதாவது நேம் சேஞ்சஸ் பண்ணணும் அல்லது ஒரு அட்ரஸ் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் பண்ண பிறகு நீங்கள் பர்மனெண்ட்டாக எந்த ஒரு இதை வச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃபாக கொடுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு அதில் ஒரு நேம் இருக்கும், அதில் ஒரு மிஸ்டேக் இருக்கலாம், அல்லது அதில் அதனுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வேறு மாதிரி இருக்கலாம், இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்ரஸ் வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் இல்லாமல் பர்மனெண்ட்டாக உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு சின்ன வித்தியாசங்கள் வந்துச்சுன்னா சில வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இது எல்லாமே நீங்கள் வெரிஃபை பண்ணி பர்மனெண்ட்டாக என்ன ஒரு ஐடி ப்ரூஃபோ அட்ரஸ் ப்ரூஃபோ உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த certificates எல்லாமே வந்து நமக்கு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் காலேஜில் வந்து அட்மிஷன்ஸ் வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுக்காக இருந்தாலுமே இதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு certificate. ஸோ இது எல்லாமே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் வாங்கக்கூடிய certificates எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்பயே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? உங்களுடைய இன்கம் certificate, அதே மாதிரி கம்யூனிட்டி certificates அதெல்லாம் நம்ம இப்பயே கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் certificate, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஃபேமிலியில் உங்களுடைய ஃபேமிலியில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு போகிறீங்க, உங்களுடைய பேரண்ட்ஸ் அம்மா அப்பா படிக்கல, அவங்களுடைய அம்மா அப்பா படிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன். ஸோ அதுக்கான certificates வாங்கினீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டா வழியாக போகும் பொழுது வருஷ வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபார் இன்ஜினியரிங்க்கு ஸ்காலர்ஷிப்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய கோர்சஸ் பொறுத்து நீங்கள் நர்சிங் எடுக்கிறீங்க, அல்லது வந்து நீங்கள் ஒரு பிஃபார்ம் எடுக்கிறீங்க, அல்லது வந்து நீங்கள் ஒரு நீட்டில் எழுதி நீங்கள் வந்து ஒரு எம்பிபிஎஸ் போகிறீங்க அப்படின்னாலுமே, அக்ரி போகிறீங்க அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் கிடைக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதுக்காக நமக்கு இந்த எஃப்ஜி certificate கண்டிப்பாக தேவை. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த certificates எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி தயார் நிலையில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் ஸ்கூலில் certificate வாங்கி எல்லாமே தேவைப்படக்கூடிய certificates வந்து தேவையான அளவு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரிஜினல்ஸை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.